வர வர ரொம்ப கெட்டு போயிட்டேன் மரியாதை இல்லாம பேசுறேன் தண்ட சோரம் சோர் தண்டமா நான் தண்டமா ஓடத்துக்கு உனக்கு இஷ்டம் இருந்தா கரெக்டா டைம் பிரகாரம் எனக்கு போடணும் இல்லைன்னா கட் பண்ணிக்கோ போட்டுட்டு கெட்ட பேர் எடுக்காது ஏதோ ஃபாதர்னு சொல்றாங்களே அப்படின்ற ஒரு மரியாதைக்கு சொல்றேன் வேற ஒண்ணும் இல்லை என்ன சொல்றாங்களே அந்த மரியாதைக்கா அப்ப நான் அப்ப இல்லையா யார் யார் சொல்ற உன் அப்ப பரலாம் கல்ல உயரம் இல்ல அப்ப நான் அப்ப நான் என்ன உயரம் என் பர்சனாலிட்டி என்ன உங்ககிட்ட ஏதாவது ஒண்ணு இருக்கா அது மாதிரி

அன்புள்ள நீங்க சொன்னபடி பணம் அனுப்பிவிட்டு வடம்பை ஜாக்கிரா பாத்துக்கோங்க

ஏதாவது நகை நட்டு வாங்கி போடு யாராவது பார்க்க வந்தா பார்வையா இருக்க வேணாமா அது குருட்டு பொண்ணு அதுக்கு போய் நகை நட்டு போட்டுக்கிட்டு எவனாவது கைட்டுக்கிட்டு போட்டாலும் அதுக்கு ஒண்ணும் தெரியாது தங்கச்சிக்கே இல்லன்னு நீ நூறு ரூபாய் கேக்குற அண்ணே ஒரு ஐம்பது ரூபாய் கொடுனே

சித்தப்பாவுக்கு பரிச்சைக்கு பணம் கட்டணும் எவ்வளவு ரூபா இரநூறு ரூபா பேங்குக்கு போயிருக்காரா கடன் தான் போயிருக்காரு இந்த காலத்துல போன உடனே இரநூறு ரூபாய் கடன் கொடுக்குறவன் இருக்கிறாண்டா எல்லாம் கடங்கார பயலுங்க ஏன்டா நான் மாதிரி பாக்குற போட இப்ப நீங்க போக போறீங்களா இல்லையா என்ன நான் என்ன விஷயத்துக்கு வந்திருக்கேன்னு தெரியாம என்ன போ போன்னு சொன்னா என்ன அர்த்தம் நினைச்சுக்கிட்டேன் ரொம்ப சீரியஸான விஷயம் உனக்கு தெரியாம பேசுறேன் வீட்டுல என்னடா சொல்றேன் ஐநூறு ரூபாய் பணம் வந்துச்சு தினம் தான் பணம் வந்துகிட்டே இருக்கா கல்யாண விஷயம் என்னடா லெட்டர் வந்துச்சு ஒரு இவனுக்கு சொல்லவே தெரியாது நான் வரமா சொல்றேன் எனக்கு இந்த வாரத்திலே கல்யாணத்தை முடிச்சிடணும் இல்லைன்னா நான் கெட்டுப்பிடுவேன் அப்படின்னு சொந்தக்காரங்களா எல்லாரும் சேர்ந்துகிட்டு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறுத்தம் எல்லாம் பண்ணிட்டாங்க

தர்மமா ஆமா செஞ்சது சுத்தப்படாடா தர்மத்துல வேற கமிஷன் அடிக்கிறீங்களா வேண்டாரு ஆம்பளை படிக்கிறதுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கறதுக்கு அப்புறம் அந்த பசங்க கட்சியில சேர்ந்துக்கிட்டு நம்மளே திருத்துவான் அது தெரியாலும் என்ன ஊரெல்லாம் தேட வேண்டியதா இருப்போம் நீங்க ஏன் சார் என்ன தேடுறீங்க சாப்பாட்டு நேரத்துக்கு வீட்டுல இருப்பேன் மற்ற நேரம் ஆபீஸ் நமக்கு இங்க தான் வேலை வேற என்ன யாருக்கு நீங்க இங்கேயே வந்து பாருங்க சரிங்க அப்போ அன்புள்ள அத்தானுக்கு நீங்க சொன்னபடி பணம் அனுப்பிச்சிருக்கிறேன் எப்ப வருவீங்கன்றது உடனே லெட்டர் எழுதுங்க எப்படிக்கு மல்லிகை பைத்தியக்காரி வரணுமா வேலை இல்ல இல்ல எனக்கு ம் ஆடுங்கடா என்ன உங்களுக்கு எங்க இருந்து அடிக்கடி பணம் வருது அந்த பிசினஸ கொஞ்சம் கை காமிச்சு விட்டீங்களா நான் பொழைச்சு கம் பாறேன் சி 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 இது மிஸ் முகராசி வேணும்டா போடுங்க என்னடா அப்ப பேச்சா <imitation> இது <imitation>

இந்த மாதிரி நேரத்துல நல்ல புரோட்டா சாப்பிஸ் குருமா அதெல்லாம் வைத்தா ஜம்முன்னு சாப்பிடலாம் எவளுக்கு தெரியுது நம்ம பிளான் ரொம்ப பூஜா போடுறா ரொம்ப பூஜா போடுறா இதுக்காக தான் குடும்பத்தில் இருக்கிற பொண்ணுங்களே கட்டக்கூடாதுன்னு நான் நினைச்சது இன்னைக்கு சாம்ஸ் தான் நானும் தான் நோட்டேன் நான் அது ஊட்டியில கடைசியில வந்துச்சுடா அதுக்கு மேல குதிரை காணும் உள்ளூர் தகவல் இல்லை போல் என்ன இதெல்லாம் பாக்குறதுக்கு ஏன் நேரம் நம்ம போகும்போதே பாத்துக்க கூடாது ரெண்டரை மணிக்கு ஃபர்ஸ்ட் மீட்டிங் டிக்கெட்லாம் எல்லாம் போறதுக்கு வாங்கி வச்சுட்டேன் போறதுக்கு மட்டுமா வாங்க ஆமா உங்களுடையா ரேஸுக்கு போறவங்க வர்றதுக்கு சேர்த்து வாங்கடா எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ இது டேய் இருக்க இதை ஹைதராபாத்ல அடிப்பட்டு அதனால அது மேல ஒண்ணுமே அப்ப வேற என்னடி என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண சீருந்துடுவான்னு சொன்னேன் இப்போ நாம ரெண்டு பேரும் அழகுக்கு போதாம இந்த குழந்தையும் அழும்படி ஏற்பட்டு நீங்க என்னங்க நீங்க கல்யாணம் இந்த புள்ள கிட்ட என்ன இருந்தா ஆசையாயிருந்தான் கருல்லாம் சீந்துடுச்சுன்னு நினைக்க திடீர்னு இப்படி மாறிட்டானே ஆமா நீங்க சொல்றது உண்மைதான் திடீர்னு சிரிக்கிறாரு திடீர்னு கோச்சுக்கிறாரு அவருகிட்ட எந்த நேரத்துல எப்படி பழகிறதுன்னே புரியல என்னம்மா திடீர்னு சிரிக்கிறானா ஆமா திடீர்னு கோபிக்கிறானா ஆமா மாமா திடீர்னு அழுகுறானோ அவன் அழுகுறான் நம்ம தான் அழுகிறான் திடீர் திடீர்னு அப்ப சரி புரிஞ்சு போச்சு என்ன செய்யற குறும்புத்தனத்தை பார்த்தா மனுஷன் செய்கிறாப்புல இல்ல என்னமோ தோஷம் பட்டிருக்கு இதுக்கு சரியான பரிகாரம் தேட வேண்டியதுதான் பாத்துருவோம் உபகாரி கவனி ஐயா உங்க பையனுக்கு திடீர் திடீர்னு தான குணம் மாறுது அப்ப நான் கேட்கல கேள்விகளுக்கெல்லாம் எல்லாம் திடீர் துடிர்னு சொல்லி ஆகணும் தோஷத்துல பல தோஷம் உண்டு உங்க குடும்பத்துல சந்தோஷம் உண்டா அது உங்களை கூப்பிட்டு இருக்குது உங்க பையனுக்கு ஜலதோஷம் உண்டா அது அது அவனுக்கு காமிக்க வேண்டியது உண்டா அவன் செய்யற கொடுமைய பார்த்து நாங்க தாங்க அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம் அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க குணதோஷம் தானுங்க ஐயோ அந்த தோஷம் இந்த காரியத்தை செய்யாது இருங்க நம்ம பெரிய சாமி கிட்ட கேட்டு சொல்றேன் இது என்ன தோஷம் குணதோஷமா ஜலதோஷமா ஐயோ இது என்ன தோஷம் சொல்லுங்களே முகூர்த்த தோஷம் பாத்தீங்களா பாத்தீங்களா இந்த பையன் இந்த பொண்ணுக்கு தாலி கட்டின நேரம் சரியில்லை இப்ப நல்ல நேரம் இன்னொரு தாலி கட்டி ஆகணும் அத்த என்ன இதெல்லாம் என்ன நீங்க எப்படி பயப்படுறீங்க இது நல்ல நேரம் இந்த பொம்மைய விட்டு இன்னொரு தாலி கட்டிக்க சொல்ற வேற ஒண்ணும் இல்லை அது பொம்மையாச்சுங்களே தாலி கட்டுமா இதன்ன நான் சீர வேண்டிய கேவியிரடும் கேட்கிற பெரியவரே நான் சொன்ன நம்ப மாட்டீங்க சாமி தூங்கப் பாருங்க. ஃபாய் ஃபாய் இந்த பொண்ணுக யார் சொல்றாங்க அடிக்கடி குணமாகறதான் அதனால அவங்க அது பாக்குறதுக்காக வேண்டி என்ன வரவழைச்சாங்க அதுதான் இங்க

நீ மட்டும் வாங்க ஒரு குத்து ஒரு உத ஒரு மிதி அவ்வளவுதான் அவுட் பயமுறுத்துறாங்க பட்டணத்துல இருந்து அந்த பொண்ணு உங்க தண்ணி தி விட்டு வந்துருது பாத்து தானே வரேன்